Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரிஜினல் பத்திரத்தை யார் வச்சிருக்கிறது அப்படிங்கிற பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு இடத்த வந்து நாலு பேர் சேர்ந்து வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நாலு சப்டிவிஷன் வந்துடும். அந்த நாலு சப்டிவிஷனில் ஒரு ஒரிஜினல் பத்திரம் தான் இருக்கும். ஏன்னா நாலு பேர்த்துக்கு வாங்குறப்போ ஒரு ஒரிஜினல் பத்திரமா வந்து கிரயமாகும். அதாவது இந்த பார்ட்டை நான் வச்சுக்கிறேன், இந்த பார்ட்டை நீங்கள் வச்சுக்கிறீங்க, அந்த மாதிரி கிரயமாகும். இல்லை பாக பிரிவினை பத்திரம் இருக்குது அப்படின்னா பாக பிரிவினையில் ஒரு பத்திரத்திலேயே வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒரு பெரிய லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்டை நாலு பார்ட்டாக பிரித்து இதில் சர்வே நம்பரில் இந்த உள்பிரிவில் இருக்கிறது வந்து இவங்க இன்னாரத்துக்கு, இன்னொரு உட்பிரிவில் இருக்கிறது இன்னாருக்கு அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பிரித்து வச்சிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் பத்திரத்தை யார் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல தான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து ஒரிஜினல் பத்திரத்தை ஒரு அண்ணனோ இல்லை வந்து ஒரு குடும்பத்தில் மூத்தவங்க வச்சுக்கோன்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் என்னன்னா அதை நான் விற்க போகிறேன், அப்போ வந்து ஒரிஜினல் பத்திரம் கேட்பாங்க, அது வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரிஜினல் பத்திரம் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதுக்கு தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாகப்பிரிவினை பத்திரத்திலேயே பத்திரம் ஒரிஜினல் பத்திரம் யார்கிட்ட இருக்கும் அப்படிங்கிற வாசகத்தையும் உள்ளே வந்து இன்க்ளூட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து ஒரு சார்பதிவாளர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இடது பக்கத்தில் வந்து வெரிஃபைடு அப்படின்னு ஒரிஜினல் பத்திரத்தை பார்த்துட்டு நம்ம இடம் விற்கிறப்போ வெரிஃபைன்னு போட்டு சைன் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரிஜினல் பத்திரத்தை பார்த்துட்டு வெரிஃபைட் சைன் போட்டால் தான் வந்து அது செல்லுபடியாகும். அப்படி இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து நாலு பாகமாக பிரிச்சிருக்கோம், அதில் வந்து ஒருத்தர் அவர் பார்த்த விற்கிறார் அப்படின்னா அப்போ வந்து அவர்கிட்ட வந்து ஒரு ஜெராக்ஸ் தான் இருக்கும். அதாவது அந்த பத்திரத்தோட ஜெராக்ஸ் காப்பி தான் இருக்கும். அப்போ இதை வந்து கொண்டு போய் பார்க்குறப்போ ஜெராக்ஸ் காப்பியை வச்சு வந்து ஒருத்தர் வந்து registration வந்து பண்ண மாட்டார். அப்போ ஒரிஜினல் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா கொண்டு போய் காட்டி அதை வந்து வெரிஃபைன் சைன் பண்ணணும். அப்போ வந்து அந்த அண்ணனோ இல்லை வந்து யாரோ ஒருத்தர் கூட வந்து மனஸ்தாபமும் இருந்து பேசாமல் கூட இருக்கலாம். ஸோ இல்லை அவங்க வந்து பத்திரம் ஒரிஜினல் பத்திரத்தை தரமாட்டான்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பத்திரத்திலேயே வந்து வெரிஃபை பண்ணிருக்கலாம். ஸோ இன்னார்கிட்ட வந்து இந்த ஒரிஜினல் பத்திரம் இருக்குது அப்படின்னு அந்த இதில் சுவாசம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அதில் ஈஸியாக வந்து வெரிஃபை ஓகே அவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி வெரிஃபை போட்டு சைன் பண்ணிடுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே வந்து எல்லா டேட்டாவும் வந்து நம்ம ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. ஸோ அதனால வந்து சான்றிடப்பட்ட நகல், அதாவது அதோட நகல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நமக்கு வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அதை வந்து சைன் பண்ண அத்தாரிட்டியோட தான் நம்மகிட்ட வந்து எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா இந்த பிரச்சனையே வந்து வராது. நம்மகிட்ட ஒரிஜினல் பத்திரம் இருக்குங்கிற அவசியமும் கிடையாது. அந்த நம்ம சான்றிடப்பட்ட நகல் இருந்ததுனாவே போதும், அவர் வந்து வெரிஃபைட் சைன் வந்து பண்ணிடுவார். நமக்கு வந்து வேற எந்த ஒரு ப்ரூஃபும் நம்ம காட்ட வேண்டியதில்லை. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற டேட்டாஸ் கூட வந்து இப்போ எல்லாமே ஆன்லைனில் வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ எது வேணுமோ அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிஎன் ரெஜினேட்டில் போயிட்டு லாகின் பண்ணிட்டு ஒரு இரநூறுவா கட்டணும். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துக்கு வந்து இவ்வளோ ஒரு மூணு ரூபா கா காஸ்ட் சார்ஜ் ஆகும். ஸோ இதை வந்து கட்டி நீங்கள் சான்றிடப்பட்ட நகல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக வச்சுக்கலாம். ஸோ சார் பதிவாளர் சைன் பண்ண அந்த டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க.
அதனால ஒரிஜினல் பத்திரம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இனிமேல் வந்து அதுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை. ஸோ அதுதான் உண்மை. ஸோ இல்லைனாலும் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத அந்த பாகப்பிரிவினை பத்திரத்திலேயே வந்து எழுதிடணும். ஸோ இன்னார்கிட்ட ஒரிஜினல் பத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லேண்ட் ஏரியா இருக்கும், ஒரு ஏக்கர் இருக்கும். அதில் அந்த ஏக்கரில் தொண்ணூறு சென்ட் வந்து ஒருத்தர் வந்து விற்பார், ஒரு பத்து சென்ட் மட்டும் அவரோட பர்பஸ்க்கு வந்து வச்சிருப்பாரு. இப்போ அந்த தொண்ணூறு சென்ட் வச்சிருக்கிறவங்ககிட்ட ஒரிஜினல் பத்திரம் இருக்குமா, இல்லை வந்து பத்து சென்ட் இருக்கவங்ககிட்ட ஒரிஜினல் பத்திரம் இருக்குமா அப்படின்னா அந்த தொண்ணூறு சென்ட் இருக்கிறவங்க தான் வந்து எனக்கு ஒரிஜினல் பத்திரம் வேணும்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க நாளைக்கு வந்து சைட் போட்டு விற்கலாம், ஸோ வேறு ஏதாவது வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து தேவைப்படும் இருக்கும். அப்போ வந்து நம்ம அந்த ப பத்திர பதிவுலேயே சொல்லிடலாம், ஒரிஜினல் டாக்குமெண்ட் இந்த தொண்ணூறு சதவீதம் வச்சிருக்கவங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு கூட நம்ம என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா அதை வந்து எழுதி வச்சிடலாம். ஸோ அப்படி எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பத்து சதவீதம் வச்சிருந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ ரெண்டு பேருமே வந்து சான்றிடப்பட்ட நகல் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பேருமே வச்சுக்கலாம். ஸோ இதனால் ஒரிஜினல் பத்திரம் யார்கிட்ட அப்படிங்கிற பிரச்சனையில் இப்போ வந்து பெருசாக வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.